வணக்கம். வாங்க, நாம இன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயத்த பத்தி பேசலாம். காலம் காலமா நம்ம மனச கொடைஞ்சிட்டு இருக்கிற ஒரு கேள்வி, நன்மைனா என்ன, தீமைனா என்ன? இத பத்தி ஒரு அருமையான பார்வைய நாம இன்னைக்கு அலச போறோம். சரி வாங்க, நேர விஷயத்துக்குள்ள போயிடலாம்.
முதல்ல இந்த ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிப்போம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். தீமை அப்படின்னு ஒண்ணு இந்த உலகத்துல இல்லவே இல்லனா அப்புறம் நல்லதுக்கு என்ன மதிப்பு இருக்கும்? இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் மையப்புள்ளி.
முதல்ல நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ள இருக்கிற ஒரு ஆழமான ஆசைய பத்தி பேசுவோம். அது என்னன்னா, முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே இருக்கிற ஒரு உலகத்தை பத்தின ஒரு கனவு.
உண்மைதானே? யாருக்கு தான் கஷ்டம், வலி, துரோகம் இதெல்லாம் இல்லாத அன்பு, சந்தோஷம், கருணை மட்டும் இருக்கிற ஒரு உலகத்துல வாழ ஆசை இருக்காது? இது நம்மளோட ஒரு பொதுவான ஏக்கம்தான்.
ஆனா இங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட். நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த அழகான கனவு அது ஒருபோதும் நனவாகாதுன்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்லுது. ஏன் அப்படி? வாங்க, அடுத்தது என்னன்னு பார்க்கலாம்.
இதுதான் நாம ஏத்துக்க வேண்டிய யதார்த்தம். அதாவது இந்த உலகம் தூய்மையானது கிடையாது, அது ஒரு கலவை. இது கேக்குறதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கலாம், ஆனா இதுதான் மையக் கருத்து.
இத பாருங்க, இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயமும் 100% நல்லதுன்னும் சொல்லிட முடியாது. அதே மாதிரி 100% கெட்டதுன்னும் கிடையாது. எல்லாமே ஒரு மிக்சர் தான், ஒரு கலவை. இதுதான் இயற்கையோட விதி அப்படின்னு அந்த புத்தகம் சொல்லுது.
ஒரு சிம்பிள் உதாரணம் எடுத்துக்கலாமே. மழை. மழை பெஞ்சா காஞ்சு போன நிலமெல்லாம் குளிர்ந்து பயிரெல்லாம் செழிக்கும். இது நல்லது. ஆனா அதே மழை பெரு வெள்ளமா மாறிட்டா ஊரையே அழிச்சிடும். அது தீமை. பாத்தீங்களா, ஒரே விஷயம்தான், ஆனா அதுல நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு.
இப்போ இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோமா? மரணம் கேட்ட உடனே இது ஒரு கெட்ட விஷயம், ஒரு சோகம்னு தான் நமக்கு தோணும். ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க, மரணமே இல்லைன்னா என்ன ஆகும்? புதுசா வர்றவங்களுக்கு இடமே இருக்காது. இந்த உலகமே அப்படியே தேங்கி போயிடும். அப்போ மரணம்ங்கிறது இந்த உலகத்தோட புதுமைய காப்பாத்துற ஒரு விஷயமாவும் இருக்கு இல்லையா? இது ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனை.
சரி, இவ்ளோ ஆழமான கருத்துக்கள்லாம் எங்கிருந்து வருதுன்னு நீங்க யோசிக்கலாம். இதோ இந்த புத்தகத்திலிருந்து தான். ஸ்ரீமத் சுவாமி சித்பவனாந்தர் எழுதுனா டெய்லி டிவைன் டைஜஸ்ட். இதிலிருந்து தான் இந்த சிந்தனைகளை நாம எடுத்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, உலகம் நல்லது கெட்டது கலந்த ஒரு கலவைன்னு புரிஞ்சிருச்சு. அப்போ இதுக்குள்ள நாம எப்படி நிம்மதியா வாழ்றது, அதுக்கான வழி என்ன, அததான் இப்ப பார்க்க போறோம்.
உங்க மனசுல இப்போ இந்த கேள்விதான் ஓடிட்டு இருக்கும். நல்லது கெட்டதை பிரிக்கவே முடியாதுன்னா அப்புறம் எப்படி மன அமைதியா இருக்கிறது? நல்லது நடந்த சந்தோஷப்படுறதும் கெட்டது நடந்த கவலைப்படுறதும் சகஜம் தானே?
அதுக்கான பதில் ஒரே ஒரு வார்த்தை தான், பற்றின்மை. பற்றின்மைனா என்ன? ரொம்ப சிம்பிள். நல்லது நடக்கும்போது ஓவரா தலைக்கால் புரியாம ஆடாம, கெட்டது நடக்கும்போது அக்குப்பரே உடைஞ்சு போயிடாம ஒரு பேலன்ஸோட இருக்கிறது தான் பற்றின்மை.
இந்த சிந்தனையோட உச்சமா பகவத்கீதையிலிருந்து ஒரு வரி வருது பாருங்க. எங்கும் பற்றில்லாதவன் ஞானத்தில் நிலைத்திருக்கிறான். அதாவது நல்லது கெட்டதுன்னு எது நடந்தாலும் அதனால பாதிக்கப்படாம இருக்கிறவன் தான் உண்மையான ஞானத்துல இருக்கான்னு அர்த்தம். இது உணர்ச்சிகளை அடக்குறதில்ல, அதுக்கு அடிமையாகாம இருக்கிறது.
அப்போ மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளோட வேலை இந்த உலகத்துல இருக்கிற நல்லது கெட்டத மாத்துறது கிடையாது. அது நம்ம கையில இல்ல. ஆனா அதுக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோம், நம்மளோட எதிர்வினை என்னவா இருக்குங்கிறத மாத்துறது தான் உண்மையான ஞானம். அது நம்ம கையில தான் இருக்கு.
கடைசியா இந்த கேள்விய உங்ககிட்டயே நான் கேக்குறேன். நல்லது கெட்டதுன்னு மாறி மாறி வர இந்த உலகத்துல உங்களுக்கு ஞானம்னா என்ன? உங்க வாழ்க்கையில அந்த சமநிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.